அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் ஜனன ஜாதகமாக இருந்தாலும் சரி, கோச்சார ஜாதகமாக இருந்தாலும் சரி, ஒரு மனிதனுக்கு குரு பகவான் சாதகமாக இல்லைன்னா என்னென்ன பாதிப்பு வரும் அப்படிங்கிறத இந்த ஆடியோவில் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். ஒரு தகவல், ஒவ்வொரு ஜோதிடருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் இருக்கும். ஜோதிடத்தை பற்றி, கிரகங்களை பற்றி, ராசி பலனை பற்றி ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு மாதிரி அவருடைய அனுபவத்தை பொறுத்து கருத்துக்களை பதிவிடுவாங்க. இந்த ஆடியோவில் நான் சொல்கிற கருத்து என்னுடைய முப்பத்தி ஏழு ஆண்டு கால அனுபவ கருத்து. ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம், மாற்று கருத்து இருப்பவர்களுக்கு நாம் சொல்வதற்கு ஏதும் கிடையாது. குரு பகவான் ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல சாதகமா இல்லைன்னா என்ன ஆகும்? அந்த மனிதனுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் முடிவெடுக்க தெரியாது, புத்தி தடுமாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். ஏன்னா புத்திக்கு அதிபதி குரு பகவான். குரு பகவான் சாதகமா இல்லைன்னா அந்த மனிதன் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே தப்பா போய் முடியும், அல்லது முடிவே எடுக்க முடியாம குழப்பத்திலேயே அந்த மனிதன் வாழ்வார். குரு பகவான் சாதகமா இல்லைன்னா குழந்தை பாக்கிய தடை, அதாவது புத்திர தோஷம் ஏற்படும், அல்லது குழந்தைகளுக்கு தேவையில்லாத விரய செலவுகள், குழந்தைகள் உங்கள் சொல் பேச்சு கேட்காமல் உங்களை மதிக்காமல் நடக்க வாய்ப்பு இருக்கு குரு உங்களுக்கு சாதகமா இல்லைன்னா. குரு பகவான தனக்காரகன் என்று அழைப்பார்கள். குரு பகவான் உங்களுக்கு சாதகமா இல்லைன்னா பணம் தொடர்பான பிரச்சனைகளும் நெருக்கடிகளும் அதிகமாக உங்களுக்கு வரும். கொடுக்கல் வாங்கல பிரச்சனை வரும். கொடுத்த பணத்தை திருப்பி கேட்டா வம்பு வழக்கு வரும், சண்டை சச்சரவு வரும். நீங்க வாங்கியிருக்க இடத்துல பணத்தை திருப்பி அடைக்க முடியாமல் வட்டி கூட கட்ட முடியாத ஒரு சூழல் ஏற்படும். பண நெருக்கடிகள் அதிகரிக்கும். செல்வங்களை இழக்க வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா குரு பகவான் சாதகமா இல்லைன்னா நல்ல பேரை இழக்க வாய்ப்பு இருக்கு, மரியாதை இழக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு மனுஷன் மரியாதையோட செல்வாக்கோட செல்வத்தோட வாழணும் அப்படின்னா குரு அந்த மனிதனுக்கு சாதகமா இருக்கணும். நீங்க முதலாளியா இருந்தாலும் சரி, தொழிலாளியா இருந்தாலும் சரி, குரு சாதகமா இல்லைன்னா முதலாளியா இருந்தா விரயங்களை சந்திக்கணும், தொழிலாளியாக இருந்தா வேலை இழப்பு, வேலை மாற்றம், வேலை செய்யற இடத்துல தொந்தரவு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும் குரு உங்களுக்கு சாதகமா இல்லைன்னா. முக்கியமான ஒரு விஷயம், ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ விரும்பிய மனவாழ்வு அமையணும் அப்படின்னா குரு சாதகமா இருக்கணும். இந்த காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த காதல் கை கூடணும்னா குரு சாதகமா இருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு காதல் இல்லை, பெரியவர்கள் பார்க்க வரணைத்தான் கல்யாணம் பண்றீங்க அப்படின்னா குரு சாதகம் இல்லாத நேரத்துல நீங்க கல்யாணம் பண்ணீங்கன்னா பொருத்தம் இல்லாத வரன் அமைந்து விடும். அதனால்தான் ஜோதிடர்கள் சொல்லுவாங்க, குரு பலன் இல்லாமல் திருமணம் செய்யாதீங்க, பொண்ணு பார்க்காதீங்க, மாப்பிள்ளை பார்க்காதீங்க அப்படின்னு. வியாபாரம் செய்யறவங்களுக்கு குரு சாதகமா இல்லைன்னா வியாபாரம் நடக்காது, ஜனவசி ஏற்படாது. மொத்தத்துல இந்த குரு பகவான் தாங்க நமக்கு முதுகெலும்பு மாதிரி. இந்த குரு பகவான் சாதகமா இருந்தாதான் எந்த ஒரு விஷயமே சுமூகமா போகும். அப்பேற்பட்ட இந்த குரு பகவான் மே பதினாலாம் தேதி பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியா போறாரு. ஒரு வருடம் கழித்து இந்த பெயர்ச்சி நடக்குது. அடுத்த ஒரு வருடத்துக்கு இந்த பெயர்ச்சியால மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருச்சகம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சில சிக்கல்களும் சில விரயங்களும் நடக்க வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லியிருக்கேன், நடக்கும் அப்படின்னு நான் சொல்லலை. வாய்ப்பு இருக்கு, கவனமா இருக்கணும். இந்த ராசிக்காரங்க அதுக்குண்டான பரிகாரங்களை சரியா செஞ்சுக்கிறது நல்லது. நம்பிக்கையோடு செய்தால் நல்லது நடக்கும். குறிப்பாக இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள், வியாபாரிகள், பெண்கள், விவசாயிகள், கலைத்துறையில் இருக்கிறவங்க, அரசியல் துறையில் இருக்கிறவங்க, இவங்க அத்தனை பேருக்கும் சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்கு. கடினமான காலமா இருக்க போகுது அடுத்த ஒரு வருடம். எனவேதான் நமது ஞானபீடத்துல குரு பெயர்ச்சி நடக்கும் அன்று குரு பரிகார தனஹோமம் நடைபெறுகின்றது. இந்த பரிகார தனஹோமத்துல இந்த ராசிக்காரர்களுக்காக சங்கல்ப பூஜை செய்ய போறோம் மற்றும் குரு பரிகார ரக்ஷையும் வழங்க போறோம். சங்கல்பம் மட்டும் செய்து கொள்ள விரும்பினால் வாட்ஸ்அப்ல தொடர்பு கொண்டு சங்கல்பத்துக்குண்டான கட்டணத்தை செலுத்தி பதிவு செய்து கொள்ளலாம். குரு பரிகார ரக்ஷை வேணாலும் வாட்ஸ்அப்ல தொடர்பு கொண்டு பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த ரக்ஷையை கழுத்துல கட்டிக்கலாம், கையில கட்டிக்கலாம், இடுப்புல கட்டிக்கலாம், உங்களது கைப்பையில வச்சுக்கலாம். இதுல எதுவுமே வைக்க முடியாது, கட்ட முடியாது அப்படின்னா வீட்டுல பூஜை அறையில வச்சு வணங்கலாம், அல்லது உங்க வீட்டுல பீரோல கூட போட்டு வைக்கலாம். ஏன்னா ஒரு சில வீட்டுல ரக்ஷை கட்டிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படிம்பாங்க. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணுக்கு நம்பிக்கை இருக்கும். அதனாலதான் இந்த ஒரு மாற்று வழியை சொல்றேன். மொத்தத்துல குரு பகவானின் அருளை பெற வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்க சங்கல்பம் மட்டும் செய்து கொள்வதாக இருந்தாலும் செய்து கொள்ளுங்கள், அல்லது ரக்ஷை மட்டும் வேணாலும் வாங்கிக்கோங்க, அல்லது வேற இடத்துலயாச்சும் குரு பரிகாரம் செய்யறதுனாலும் செஞ்சுக்கோங்க இந்த ராசிக்காரங்க. சரிங்களா? இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். குரு பரிகார சங்கல்பம் மற்றும் ரக்ஷைக்கு பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விவரங்கள் வழங்கப்படும். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.